சாண்டிலியனின் யவனராணி. போன அத்தியாயத்தில் திருமாவளவனின் கால் கருப்பாகவே இருந்துவிடும் என பூவழகி கூற, அப்படியானால் என்னை கரிகாலன் என்று அழையுங்களேன் என்று திருமாவளவன் பூவழகியை பார்த்து கூறவும், அவனை பார்த்து பூவழகி அப்படியொரு பெயர் இருக்க முடியுமா என்று கேட்டாள். அப்பொழுதுதான் முதல் முதல் பூவழகியை பார்த்து பூவழகி என்று அழைத்தான் திருமாவளவன். இனி இந்த பெயர்தான் சரித்திரத்தில் நிலைக்கும் என்று உணர்ச்சி வேகத்துடன் திருமாவளவன் பூவழகியை பார்த்து கூற, அவன் குரலில் தொனித்த ஆவேசம், அதிகாரம் இவற்றையெல்லாம் கவனித்த பூவழகியின் கண்களில் சந்தேக பார்வை சராளென எழுந்துவிட, செம்பருத்திச் சாற்றை பிழிய உயர எழுந்த அவள் அழகிய கையும் அப்படியே நின்றுவிட்டது. வாருங்கள், அடுத்த அத்தியாயத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அத்தியாயம் இருபத்தி ஐந்து. சகோதரி. செம்பருத்தி மலரின் சாற்றை பிழிய எழுந்த பூவழகியின் செங்கமல கை சட்டென்று நின்றுவிட்டதையும், அவள் தாமரை விழிகள் வியப்பினாலும் சந்தேகத்தினாலும் பெரிதாக மலர்ந்து தன் முகத்தில் பதிந்ததையும் கண்ட திருமாவளவன் கரை கடந்த உணர்ச்சியாலும் உணர்ச்சி தூண்டிய ஆவேசத்தாலும் தான் எல்லை மீறி பேசிவிட்டதை உணர்ந்து கொண்டு மருத்துவச் சாற்றையும் கருணை நீரையும் கலந்து தன் காலில் தெளித்த அந்த வேளிர்குல மாதரசியின் உள்ளத்தில் எழுந்த சந்தேகத்தை துடைக்கும் நோக்கத்துடன், ஏன் அப்படி என்னை கூர்ந்து பார்க்கிறாய் பூவழகி? நான் பேசியதில் உன் மனதை புண்படுத்தும் சொற்கள் ஏதாவது இருந்தனவா என்று கல்லும் கரையும் குரலில் கேட்டான். பூவழகி அவன் கேள்விக்கு உடனே பதில் சொல்லாமல் அவன் முகத்தை நீண்ட நேரம் ஊன்றி கவனித்து அந்த முகத்தில் இருந்த கம்பீரத்தையும் கண்களில் சதா ஒளிர்விட்ட அதிகாரத்தையும் கண்டு, இந்த வாலிபன் சாதாரண மனிதனாயிருக்க முடியாது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். தன் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அவள் தன்னை உற்று கவனிப்பதையும் அவள் சித்தத்திலே ஏதேதோ எண்ணங்கள் எழுந்து அலைமோதுவதையும் முகபாவத்திலிருந்தே கண்டுகொண்ட திருமாவளவன், பெண்களில் பேசாமடந்தை அபூர்வம், அந்த அபூர்வ பிறவிகளில் நீயும் ஒருத்தியா பூவழகி என்று மறுபடியும் பேச்சு கொடுத்தான். இந்த இரண்டாவது கேள்வியை கேட்டதும் பூவழகி தன் அழகிய இதழ்களில் சற்றே புன்முறுவல் காட்டி, ஏதோ பழைய கதை பேசுகிறீர்கள் என்று பதில் கூறினாள். எது பழைய கதை என்று திருமாவளவன் கேட்டான், குரலில் லேசாக ஆச்சரியத்தை காட்டி. பேசாமடந்தையின் கதை.
புதுக்கதை எது? ஆண்களிலும் பேசாமடந்தை உண்டு என்பது என்று சொல்லி வாயை திறக்காமல் நின்ற இளஞ்செழியனையும் சமணத் துறவியையும் பார்த்தாள் பூவழகி. பூவழகியின் சித்தத்தில் உலாவிய எண்ணங்களை புரிந்து கொண்ட திருமாவளவன் தன் எச்சரிக்கையினாலேயே படைத்தலைவனும் சமணத் துறவியும் மௌனமாகி விட்டார்கள் என்பதை அந்த வேளிர்குலப்பெண் அறிந்து கொண்டு விட்டாள் என்பதையும் தன்னை பற்றி ஏதோ சந்தேகப்படுகிறாள் என்பதையும் உணர்ந்து கொண்டார். ஆதலால் அதை வெளிக்கு காட்டாமல் மெல்ல நகைத்தான். ஏன் நகைக்கிறீர்கள் என்று கேட்டாள் பூவழகி. பெண்கள் கண்களிலிருந்து எதுவும் தப்பவில்லை என்பதை பார்த்தேன். எதை சொல்கிறீர்கள்? படைத்தலைவரையும் துறவியையும் நீங்கள் பார்க்கும் பார்வையிலிருந்து அவர்கள் மௌனத்திற்கு நான் தான் காரணம் என்பதை புரிந்து கொண்டு விட்டீர்கள். இதற்கு பிரமாத ஆராய்ச்சி தேவையில்லையே. இருங்கோவேளின் வீரர்களிடமிருந்து படுகாயத்துடன் தப்பியிருக்கிறீர்கள். இங்கு உள்ளுக்கு வந்தது முதல் படைத்தலைவரும் துறவியாரும் ஆந்தை போல் விழித்துக் கொண்டு நிற்கிறார்கள். உங்கள் மூவர் முகத்தையும் பார்த்தாலே இங்கு நடக்கும் மௌன நாடகத்திற்கு தலைபோகும் காரணம் இருக்கிறதென்று தெரிகிறது. தவிர நீங்கள் பேசும் பேச்சு அதற்கென்ன? பூவழகி நிதானமான குரலில்தான் பதில் சொன்னாள். ஆனால் அவள் பதில் சோழ மண்டலாபதியான திருமாவளவன் நிதானத்தை மட்டுமல்லாமல் அறையில் இருந்த மற்றவர்கள் நிதானத்தையும் தூக்கி எறிந்துவிட்டது. திருமாவளவன் மீது தன் வேல்விழிகளை நாட்டிய அந்த வேளிர்குலப் பாவை சொன்னாள், நீங்கள் பேசும் பேச்சு சாதாரண மனிதன் பேசும் பேச்சா இல்லை என்று. இந்த பதிலை கேட்டதும் பஞ்சனையில் சற்று நெளிந்தான் திருமாவளவன். என் பேச்சுக்கு சாதாரண மனிதன் பேச்சுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது என்று வினவினான். என்னை பூவழகி என்று பெயர் சொல்லி அழைக்கிறீர்கள். ஆம், அப்படி என்னை என் தந்தையும் இன்னொருவரும் தவிர வேறு யாரும் அழைக்கத் துணிந்ததில்லை என்று சொல்லிய பூவழகி அந்த இன்னொருவரை பற்றி குறிப்பிட்ட போது இளஞ்செழியனை ஒரு பார்வை கோபத்துடன் பார்த்துவிட்டு மீண்டும் விழிகளை திருமாவளவனை நோக்கி திருப்பினாள். அவள் விழிகள் சென்ற திசையையும் குரலில் துளிர்த்த உஷ்ணத்தையும் கவனித்த திருமாவளவன் இங்கு ஏதோ காதற்போர் நடக்கிறது என்பதை ஊகித்துக் கொண்டாலும் அதை வெளிக்கு காட்டாமல் பேச்சை வேறு திசையில் திருப்ப எண்ணி, அம்மா, உன்னை பெயர் சொல்லி அழைத்தது குற்றமா? அன்னையைப் போல் எனக்கு மருத்துவம் செய்யும் உன்னை என் சகோதரியாக பாவித்தது தவறா என்று கேட்டான். தவறல்ல வாலிபரே, தவறல்ல. தனக்கு பரிச்சயமில்லாத பெண்களை வயது கிரமத்தையொட்டி தாயாகவும் சகோதரியாகவும் பாவிப்பதுதான் அறவழி.
ஆனால் அந்த வழியையொட்டி எல்லா மங்கையையும் ஒரு வாலிபன் பெயர் சொல்லி அழைக்க முடியுமா? அப்படியே அழைத்தாலும் ஊர் மக்கள் சும்மா இருப்பார்களா என்று பூவழகியும் கேள்வி கேட்டாள். உண்மை என்று திருமாவளவனும் ஒப்புக்கொண்டான். அது மட்டுமல்ல, துணிவுடன் என்னை நீங்கள் பேர் சொல்லி அழைத்திருக்கிறீர்கள். அந்த அழைப்பில் நான் சகோதரி என்ற சொந்தத்தை மட்டும் காணவில்லை, அதிகாரத்தையும் கண்டேன். அதிகாரமா? ஆம், உங்கள் குரலில் அதிகார ஒளி இயற்கையாயிருக்கிறது. என் பெயர் யார் சொன்னாலும் வெகுண்டு எழக்கூடிய படைத்தலைவர் கூட நீங்கள் கூப்பிடுவதை சகஜமாக எண்ணிக்கொண்டு நிற்கிறார். தவறாக நினைக்க வேண்டாம் இதில் என்று ஏதோ சொல்ல வாயெடுத்தார் துறவி. மர்மம் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும் அடிகளே என்று அவர் பேச்சை வெட்டிய பூவழகி மேற்கொண்டு அவரை நோக்கி, மருத்துவத்தில் நான் முழு கவனம் செலுத்தியிருந்ததால் உங்கள் யாடை மாடைகளை என்னால் பூரணமாக கவனிக்க முடியாவிட்டாலும் இந்த அறையில் நிலவிய அனாவசிய மௌனத்திலிருந்தும் இவ்வாலிபர் முகத்தில் சுடர்விடும் பெருங்குடிப்பிறப்பின் கலையில் இருந்தும் இவர் வார்த்தை உங்களுக்கு வேதவாக்கு என்பதை அறிந்து கொண்டேன். இருங்கோவேளின் வீரர்கள் இவரை துரத்தி வந்ததிலிருந்து இவர் இருங்கோவேளின் பரம எதிரி என்பதையும் புரிந்து கொண்டேன். இருங்கோவேளுக்கு பரம எதிரி சோழ மண்டபத்தில் ஒருவர் தான் உண்டு. அவர் சரித்திரத்தை பற்றி பேசுகிறார். என்ன என்று அதிர்ச்சி அடைந்து எழுந்திருக்க முயன்ற திருமாவளவனை படுக்கையில் தனது இடது கையால் அழுத்தி படுக்க வைத்த பூவழகி, அஞ்ச வேண்டாம், இங்கு எல்லோரும் இளஞ்சேட்சென்னியின் குலவிளக்கிடம் பக்தி கொண்டவர்கள்தான். உங்கள் முகத்திலுள்ள ராஜகலை உங்களை முதலில் காட்டிக் கொடுத்தது. அப்பொழுதும் முழு உண்மை எனக்கு தெரியாது. இருங்கோவேளின் வீரர்கள் துரத்தி வந்த போதும் கூட அதிகமாக உண்மை துளங்கவில்லை எனக்கு. ஆனால் நீங்கள் பெயர் சொல்லி அழைத்தீர்களே, அப்பொழுது விழித்துக் கொண்டேன். அதை எதிர்க்காமல் இருந்தாரே படைத்தலைவர், அப்பொழுது புரிந்து கொண்டேன். சரித்திரத்தை பற்றி பேசினீர்களே, அப்பொழுது கிடைத்துவிட்டது விளக்கம் பூரணமாக என்று உணர்ச்சி மெல்ல மெல்ல பொங்கி உச்சநிலை அடைய பேசினாள் பூவழகி. ஏன் தனி மனிதன் தன் சுய சரித்திரத்தை பற்றி பேசக்கூடாதா பூவழகி என்று கேட்டான் கரிகாலன். பேசலாம், ஆனால் தாங்கள் சரித்திரத்தை பற்றி பேசும்போது நாட்டின் சரித்திரத்தை பற்றி ஆவேசத்துடன் பேசுகிறீர்கள். இந்த பெயர் சரித்திரத்தில் நிலைக்கும் என்று எத்தனை திட்டமாகச் சொன்னீர்கள்? உங்கள் உணர்ச்சி, உங்கள் ஆவேசம் உங்களை காட்டிக் கொடுத்தது. வாலிப வயதின் தவறு அது. இருங்கோ வேளை போன்ற ஒரு துன்மார்க்கனை சமாளிக்க வேண்டுமானால் இந்த தவற்றை இனி செய்யாதீர்கள். வேண்டுமானால் படைத்தலைவர் பாடம் சொல்லித் தருவார் என்றாள். படைத்தலைவரா என்று கேட்டான் திருமாவளவன்.
ஆமாம், உள்ளத்தில் எத்தனை கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் பேச்சிலோ பார்வையிலோ காட்ட மாட்டார் என்று சொல்லி இகழ்ச்சி புன்முறுவல் கோட்டினாள் பூவழகி. படைத்தலைவர் அப்படிப்பட்டவர் அல்லவே என்று இடையே புகுந்தார் துறவி. படைத்தலைவரை உம்மை விட எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்ன பூவழகி மேற்கொண்டு எதுவும் பேசாமல் மருத்துவத்தில் முனைந்தாள். செம்பருத்திச் சாற்றை கிண்ணத்திலிருந்து துணியில் நனைத்து மெல்ல மெல்ல திருமாவளவனின் காலில் பிழிந்தாள். பின்பு காலில் பச்சிலைகளை வரிசையாக அணைத்து மெல்லிய துணியால் காலை லேசாக கட்டினாள். கடைசியாக அறையை விட்டு வெளியே சென்று சற்று நேரத்துக்கெல்லாம் நீளமான புலித்தோல் பட்டையுடன் திரும்பி வந்து அந்த பட்டையை காலில் சுற்றி மேலும் கீழும் பட்டு கயிறுகளால் பிணைத்து பச்சிலைகளை கீழே விழாதபடி செய்து கட்டை அசைத்து பார்த்து, இனி இரண்டு நாள்களுக்கு கட்டு அவிழாது, சில வினாடிகளில் சாறும் இறுகிவிடும், நீங்கள் எழுந்து கூட நடக்கலாம் என்றான். என்னை விரட்டுகிறாயா பூவழகி என்று கேட்டு நகைத்தான் திருமாவளவன். நான் பிடித்து வைத்தாலும் நீங்கள் இங்கு இருக்கப் போவதில்லை, இருக்கவும் கூடாது. எந்த வினாடியிலும் இருங்கோவேள் இங்கு வரலாம். இருங்கோவேள் இங்கு வருவானா என்று திகைத்து கேட்டார் துறவி. ஆம் துறவியரே, அவன்தான் எங்களை இங்கு அழைத்து வந்தான். வெகு நேரம் கழித்து முதன் முதலாக பேசினான் படைத்தலைவன். நீயும் இன்பவல்லியும் உறையூருக்கு சென்றதாக கேள்விப்பட்டேன். உறையூருக்கு தந்தை அழைப்பதாகத்தான் ஓலை வந்தது புகாருக்கு. அந்த ஓலையைக் கண்டுதான் உறையூர் வீரர்களிடம் எங்களை ஒப்படைத்தான் புகார்கோட்டை தலைவனும். ஆனால் சிறிது தூரத்துக்கு பின்னர் எங்கள் தேர் சுவடு மாறியது. கருவூருக்கு கடுங்காவலுடன் கொண்டு வரப்பட்டோம். அன்று முதல் இந்த மாளிகையில் சிறையிருக்கிறோம் என்றாள் பூவழகி. இருங்கோவேள் எதற்காக பூவழகியை புகாரிலிருந்து கிளப்பி கருவூருக்கு கொண்டு வந்திருக்கிறான், எதற்காக உறையூரை விட்டு கருவூரிலேயே நடமாடுகிறான் என்பதை பற்றி படைத்தலைவன் தீவிர யோசனையில் இறங்கினான். ஆனால் பூவழகி மட்டும் அந்த யோசனைகளுக்கு இடம் கொடுக்காமல், மன்னர் இனி எழுந்திருக்கலாம், உதயம் நெருங்க இன்னும் மூன்று நான்கு நாளிகைகளே இருக்கும், எந்த வினாடியும் இங்கு வந்து போன வீரர்கள் திரும்பக்கூடும் என்று எச்சரிக்கவே திருமாவளவன் மெல்ல சிரமப்பட்டு பஞ்சனையிலிருந்து எழுந்து இடது காலை தரையில் ஊன்றினான். கரிகாலரே, அந்த காலை இரண்டு நாட்களுக்கு மெல்லவே ஊன்றுங்கள் என்று எச்சரித்ததோடு சரித்திரத்தில் பிற்காலத்தில் பிரசித்தமான அந்த பெயரை திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக முதன் முதலில் உச்சரித்த பூவழகி இன்பவல்லியை நோக்கி, இன்பவல்லி, பின்கட்டு வழியாக கொட்டடிக்குச் சென்று உன் புரவியை அவிழ்த்து வாயிற்பக்கம் கொண்டு வா என்று உத்தரவிட்டாள்.
பூவழகியின் கட்டளையை நிறைவேற்ற இன்பவல்லி சென்றதும் ஆடைகளை சரிபடுத்தி தன் வாளையும் இடையில் கட்டிக்கொண்டு புறப்பட சித்தமான சோழ நாட்டு இளவலை அழைத்து கொண்டு பாழடைந்த மாளிகையின் வாயிலை அடைந்த படைத்தலைவனும் துறவியும் அங்கு புரவியொன்றை பிடித்து கொண்டு இன்பவல்லி தயாராக நிற்பதைக் கண்டனர். இன்பவல்லியின் கையிலிருந்து சேணத்தை வாங்கிக் கொள்ளும் முன்பாக மாளிகை படிகளில் நின்ற பூவழகியின் கைகளை பிடித்து கொண்ட கரிகாலன், சகோதரி, ஒரு முறை என்னை பேர் சொல்லி அழை என்று கெஞ்சினான். கரிகாலரே என்றாள் மிருதுவாக குழைந்த குரலில் பூவழகி. இந்த பெயருடன் உன் தயவால் மீண்டும் உயிருடன் உலகத்தில் நுழைகிறேன் சகோதரி. என் தங்கையின் கனிவாயிலிருந்து புறப்பட்ட இந்த பெயருடன் தரணியையும் ஆள முயலுவேன் நான். மீண்டும் சந்திப்போம். அப்பொழுதும் நீ என் தங்கை, நான் உன் அண்ணன். நினைப்பிருக்கட்டும். இருக்கும். தொண்டை அடைத்தது. கண்களில் நீர் சுரந்தது பூவழகிக்கு. காயமடைந்த கரிகாலன் தன்னந்தனியே செல்கிறானே என்ற சோகத்தால் பெருமூச்சு ஒன்று அவள் இதயத்திலிருந்து எழுந்தது. அந்த தாபத்தின் கருணையின் உணர்ச்சி வெள்ளத்திலே மிகுந்து செல்லுபவன் போல் புரவி மீது ஏறி எதிரே இருந்த காட்டுக்குள் மறைந்தான் கரிகாலன். மற்றவர் வீட்டுக்குள் நுழைந்தனர். கடைசியாக நுழையப்போன துறவி மட்டும் காட்டு முகப்பின் சருகில் சலசலப்பை கேட்டு சற்று நின்று திரும்பி பார்த்தார். மரங்களின் நிழலில் நின்றிருந்த ஒரு கருப்பு உருவத்தின் தலை மட்டும் மரக்கூட்டத்தை அடுத்த வெளிச்சதுக்கத்தில் நிழலாக நீட்டி கிடந்தது. அந்த பகுதியை உற்று கவனித்துவிட்டு மறைந்து நிற்பவன் யாராயிருக்கக்கூடும் என்று நினைத்து பார்த்தும் விடை காணாத அடிகள் முன்னே சென்றவர்களை திரும்ப அழைக்க வாயைத் திறந்தார். அதை உணர்ந்து கொண்டது போல் இருளில் நின்றிருந்த உருவம் வாயில் ஒரு விரலை புதைத்து யாரையும் அழைக்காதே என்று எச்சரித்ததன்றி கையை நீட்டி அவரை வா என்று அழைத்தது.